ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் தக்காளி சாதம் ஈஸியாக Simpla வைக்க போகிறோம். எந்த மசாலா ஐட்டங்க எதுவும் போடாமல் Simpla வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோம்.
ഉണ്ടാകണം എന്ന കാര്യത്തിൽ ഒരു സംശയവുമില്ല. മുഹമ്മദ് റാഷിദ് കൂടി ചേരുന്നുണ്ട്. റാഷിദ്, ഈ പറയുന്ന പോലെ കേരളത്തെ സംബന്ധിച്ച്, വയനാടിനെ സംബന്ധിച്ച് പുനരുദ്ധാരണത്തിൽ ഈ സന്ദർശനത്തിന്റെ പ്രാധാന്യം എത്രത്തോളം വലുതാണ്?
தக்காளி சாதத்துக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், 4 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லித்தூள் மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ரெண்டெண்ணா கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம்னு நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, லவங்கப்பட்டை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பிரிஞ்சி இலை, சோம்பு எடுத்து வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. வாங்க எப்படி தாளித்து விட்றதுன்னு பார்த்துருவோம். அதுக்கிடையில் அரிசி கழுகி வச்சுருக்கேன். அரை மணி நேரம் ஊற வச்சு கழுகி வடித்து வச்சுருக்கேன். அடுப்பில் சின்ன குக்கர் வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் பட்டை, லவங்கம் இதெல்லாம் போட்டுருவோம். பிரிஞ்சி இலையெல்லாம் நல்லா வெடிச்சிருச்சு. அதில் வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயத்தை நல்லா வணக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். இந்த கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை எல்லாம் வச்சுருக்கோம். அதையெல்லாம் நம்ம குக்கரில் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு, கண்ணாடி மாதிரி வந்துருச்சு. இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு அரைச்சி வச்சது ஊற்ற போகிறேன். அதுவும் பச்சை வாசம் போக நல்லா வணங்கட்டும். எல்லாம் நல்லா வணங்கிருச்சு. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி போட்டுடலாம். தக்காளியும் போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம்.
Simplaவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்குங்க. இது டக்குன்னு காய்கறி ஒன்றும் இல்லைன்னா நம்ம தக்காளி இருந்தால் தக்காளி, வெங்காயம் இருந்தால் போதும், சிம்பிளாக வைக்கலாம். எந்த மசால் ஐட்டங்க எதுவுமே நிறையா நான் போடலை, அரைச்சது எதுவுமே இல்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மல்லிப்பொடி மிளகாப்பொடியும் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் தான் நான் போடுறேன். நான் சிம்பிளாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ்லேயும் வச்சு விடலாம். நம்ம கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்க மல்லிப்பொடியும் மிளகாப்பொடியும் அதில் நான் போட்டுறேன். நல்லா வணங்கட்டும். புதினா இலை தீந்துருச்சு, இல்லாட்டி நான் அதுவும் போட்டிருப்பேன். உப்பு போட்டுடலாம் தேவையான அளவுக்கு. தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு கிரேவி பதத்துக்கு வரட்டும். காலையில் பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு சீக்கிரம் ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம் டக்குன்னு. அரிசியோட அளவு நான் சொல்லலைங்க. இந்த 1/4 லிட்ரு 4 லிட்டரில் வந்து 1.5 நான் போட்டிருக்கேன். இதில் 3 நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். நான் எடுக்கும்போது வீடியோ எடுக்க மறந்துட்டேன், அதனால் எடுத்து கழுகி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். நான் தண்ணியெல்லாம் வடித்து வச்சுருக்கேன். அரிசி கழுகுன தண்ணி தான் நான் சுடுதண்ணியாக வச்சுருக்கேன். ஒரு டைம் அரிசி நல்லா கழுகி கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது டைம் நம்ம ஊற வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த அரிசி தண்ணி தான் இது. இது வந்து நம்ம வந்து 1.5க்கு 3 கிளாஸ் தண்ணி நான் ஊற்றி சுடுதண்ணியாக வச்சுருக்கேன். அது தக்காளி வணக்கினதில் நம்ம ஊற்றிடுவோம். பாருங்கள், தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இதில் வந்து அந்த சுடுதண்ணியை நம்ம ஊற்றிடலாம். சீக்கிரம் ஆயிரும். எப்போவுமே சுடுதண்ணி வச்சு ஊற்றும்போது சீக்கிரம் ஆயிரும். பாருங்கள், தண்ணி ஊற்றுனதுமே கொதி வந்துருச்சு. நல்லா கொதிக்கட்டும் தண்ணி. கொதித்ததும் நம்ம அரிசியை போட்டுருவோம். நல்லா தண்ணி கொதிக்குது. எப்போவுமே பிரியாணி அரிசி வந்து நம்ம ஊற வச்சோம்னா ஃபஸ்ட்டு தண்ணி உடனே கழுகி கீழே ஊற்றிடலாம். ரெண்டாவது தண்ணியை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. சிக்கன் நான்வெஜ் வைக்கும்போது, சிக்கன் கிரேவிக்கு இந்த மாதிரிலாம் வேக வைக்கும்போது, மட்டன் வேக வைக்கும்போது சூப் எடுக்கிறதுக்கெல்லாம் நம்ம ஊற்றினோம்னா நம்ம நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பழைய காலத்துலலாம் வந்து நம்ம அரிசி கழுகுற தண்ணியை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. அது பிரியாணி தண்ணி நல்லா மணமாக இருக்கும் கழுகுற தண்ணி. வாங்க, கொதிச்சிருச்சு. இதில் வந்து நம்ம அரிசியை போட்டுருவோம்.
அரிசி போட்டு நல்லா கொதி வந்துடுச்சு. இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு விசில் விட்டு இறக்கிடுவோம். இறக்கி வச்சதுக்கப்புறம் பார்த்துடலாம். கேஸ் இறங்கிருச்சு.
പ്രധാനപ്പെട്ട ഒരു സന്ദർശനമാണ് പ്രധാനമന്ത്രിയുടെ.
வாங்க திறந்து பார்க்கலாம்.
ഇന്ന് വയനാട്ടിൽ ഈ മുണ്ടക്കൈ, ചൂരൽമല പ്രദേശങ്ങളിലൂടെ ഈ ദുരന്തത്തിന്റെ വ്യാപ്തി കൃത്യമായി കേന്ദ്ര സർക്കാരിന് ബോധ്യപ്പെടേണ്ടത് നമ്മുടെ ആവശ്യമാണ്.
பாருங்கள், தக்காளி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
അത് ബോധ്യപ്പെടുക എന്നുള്ളത് കേവലം വാക്കുകൾ കൊണ്ട് ബോധ്യപ്പെടുന്നതിനപ്പുറത്തേക്ക് നേരിട്ട് കണ്ട് ആ ദുരന്ത മേഖല സന്ദർശിക്കുമ്പോൾ എത്രത്തോളം വ്യാപ്തിയും എത്രത്തോളം അദ്ദേഹത്തിന്റെ ആവശ്യത്തോട് മുന്നോട്ട് വെച്ചു.
பாருங்கள், தண்ணி கரெக்டாக இருக்குது. பாருங்கள், நம்ம சாப்பிட்ற பிளேட்டில் மாற்றிடலாம்.
വലിയ ദുരന്തമാണ്, വലിയ നഷ്ടമാണ്. ജീവനുകളുടെ നഷ്ടത്തിനെ നമുക്ക് വിലമതിക്കാനാവില്ല. അതിനപ്പുറത്തേക്ക് ജീവിച്ചിരിക്കുന്നവരുടെ മുന്നോട്ടുള്ള ജീവിതത്തിന് ഏറ്റവും സഹായപ്രദമായ, അവർക്ക് മുന്നോട്ടുള്ള ജീവിതം ഒരു തരത്തിലുള്ള ബുദ്ധിമുട്ടുകളും ഇല്ലാതെ അവരെ പരിഗണിച്ച് മുന്നോട്ട് നയിക്കേണ്ടതുണ്ട്.
Simpla ஈஸியாக தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க.
അതിന് സാധ്യമാകുന്ന എല്ലാ സഹായങ്ങളും കേന്ദ്രത്തിന്റെ ഭാഗത്തുനിന്ന് ഉണ്ടാകേണ്ടതുണ്ട്.
அதுக்கு இஞ்சி சட்னி அரைச்சிருக்கேன், தயிர் சாலட் வச்சுருக்கேன்.
സാധാരണ ഈ ദുരിതാശ്വാസ സഹായം ലഭിക്കുന്ന ഭാഗത്തിനപ്പുറത്തേക്ക് ഇതൊരു ദേശീയ ദുരന്തം എന്നത് ഒരു ടെക്നിക്കലി അത് ശരിയായ പദമല്ല എങ്കിൽ കൂടി കേരളത്തിൽ ഇവിടെ ഏറ്റവും ആവശ്യമാണ് എന്ന തരത്തിൽ കേരളം മുന്നോട്ട് വെച്ചിരിക്കുന്ന ആവശ്യം അത് കൃത്യമായി എത്രത്തോളം യാഥാർത്ഥ്യമാക്കും, അതിന് എന്തെങ്കിലും സഹായം നൽകേണ്ടതുണ്ടോ തുടങ്ങിയ കാര്യങ്ങൾ വ്യക്തമാകണമെങ്കിൽ പ്രധാനമന്ത്രിക്ക് ഈ സന്ദർശനത്തിലൂടെ കാര്യങ്ങൾ അദ്ദേഹത്തിന് ബോധ്യപ്പെടണം, അദ്ദേഹത്തിന്റെ വാക്കുകളിലൂടെ ബോധ്യപ്പെടണം, കാഴ്ചകളെ ബോധ്യപ്പെടുത്തണം.
சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லாயிருக்கும். குழையலை சாப்பாடு கரெக்டு கரெக்டு பக்குவமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
എല്ലാ തരത്തിലുമുള്ള കേരളത്തെ ഈ ദുരന്ത ബാധിതരുടെ അവരുടെ ദുരിതം കൃത്യമായി തന്നെ അദ്ദേഹത്തിന് ബോധ്യപ്പെടേണ്ടതുണ്ട്.
மறக்காமல் Adhru channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க.
അത് തന്നെയാണ് ഈ സന്ദർശനത്തിന്റെ പ്രാധാന്യം എന്ന് പറയുന്നത്.
கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
ഈ സന്ദർശനത്തിലൂടെ അദ്ദേഹത്തിന്റെ ഈ ദുരന്ത മേഖലയിലൂടെ സന്ദർശനത്തിലൂടെ, പ്രത്യേകിച്ച് ചൂരൽമലയിലൂടെയുള്ള അദ്ദേഹത്തിന്റെ സന്ദർശനം കൃത്യമായി തന്നെ അദ്ദേഹത്തിനെ